அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து தெய்வ நடமாட்டம் இருக்க நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் இந்த அறிகுறிகள் வந்து நம்மளுடைய வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம் இருக்கிறதாக அர்த்தமாக கருதப்படுங்க. அதனால் என்ன மாதிரியான அறிகுறிகள் நம்மளுடைய வீட்டில் தெய்வ சக்தி இருந்தால் தென்படும், அப்படி இல்லைன்னா வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதுக்காக நாம் என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோஸ்க்கு நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெய்வங்களும் தேவதைகளும் எப்போதுமே நம்ம சுற்றியே இருக்குங்க. அவைகள் நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு ததாஸ்து அப்படின்னு சொல்லும். ததாஸ்து அப்படின்னா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருக்கும். அதனால் எப்போதுமே நல்ல வார்த்தைகளை, நேர்மறையான வார்த்தைகளை பேச வேண்டும் அப்படின்னா பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் கோவிலுக்கு சென்றால் கூட சிலருக்கு தெய்வ சக்தியை உணரக்கூடிய திறன் இல்லாமல் சந்தேகம் மட்டுமே வரும் அப்படின்னு சொல்லலாம். தெய்வ சக்தி நம்மை சுற்றி நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு சில அறிகுறிகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவை வந்து நமக்கு எப்பொழுதுமே உணர்த்தி கொண்டே தான் இருக்குமா. ஆனால் நாம தான் அவற்றை புரிந்து கொள்றதே கிடையாது. அப்படி இல்லை அப்படின்னா தவறாக புரிந்து கொள்கிறோம். ஆனால் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய தெய்வ சக்தியை தெரிந்து கொள்வதற்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் சிலர் தெய்வ சக்திகள் அப்படி இல்லைன்னா தெய்வங்களினுடைய நடமாட்டம் நம்மளுடைய வீட்லையும் நம்மை சுற்றியும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்புவது கிடையாது. அதே சமயம் தீய சக்திகள் இல்லாவிட்டாலும் இருப்பதாக நினைத்து பயப்படுவாங்க. தீய சக்திகள் இருப்பது போல தெய்வ சக்திகளும் நம்மை சுற்றி இருந்து கொண்டு தாங்க இருக்கு. தெய்வ சக்திகள் நம்மை சுற்றி இருந்தாலும் பல சமயங்கள்ல அதை நாம உணர்வதும் கிடையாது. சில சமயங்களில் விசித்திரமான அமானுஷ்யமான விஷயங்களை நாமே அனுபவம் செய்திருந்தாலும் அதை தெய்வ சக்தியாக இருக்குமோ என யோசிப்பதற்கு பதிலாக பேய் பிசாசுகள் இருக்குமோ அப்படின்ற எதிர்மறையான எண்ணமும் அதனால பய உணர்வும் தான் நம்மளுடைய மனதில் முதல்ல தோன்றக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் நம்மளுடைய வீட்லேயும் சரி, நம்ம சுற்றிலும் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா என்பதை சில அறிகுறிகளை வைத்தே தெரிந்து கொள்ளலாம். இந்த அறிகுறிகளை உன்னிப்பாக கவனிச்சோம் அப்படின்னா அதன் தெய்வீக தன்மையை நம்மால் உணர முடியும். தெய்வ சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் தீய சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் ஒரே மாதிரியானவையாக இருக்காது அப்படிங்கிறத முதல்ல புரிந்து கொள்ளுங்க. இரண்டுமே ஒரே மாதிரியானவை என சொல்லப்பட்டாலும் இரண்டிற்கும் நிறைய வித்தியாசங்களும் இருக்குங்க.
இந்த அறிகுறிகள் வீட்டில் இருக்கா அப்படிங்கிறத என்னைக்காவது நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? அதாவது தெய்வ சக்தி உங்களுடைய வீட்டில் இருக்கிறது அப்படின்னா உங்களின் வீட்டில் பல்லி சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்படி தெய்வ சக்தி இல்லை அப்படின்னா பல்லிகளினுடைய நடமாட்டம் இருந்தாலும் அவைகள் சத்தம் போடாது. தெய்வ சக்திகள் இருந்தால் மட்டுமே அவைகள் உங்களை ஆசீர்வதிப்பது போல வீட்டில் நிலைவாசல் அருகில், பூஜை அறை போன்ற இடங்களில் அதிகம் ஒலிக்கும். இரவு நேரங்களில் கூட பள்ளியினுடைய சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். பெரியவர்கள் சிலர் பள்ளி சத்தமிடும் இடம் திசையை வைத்தே பலன் கூட சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் அடிக்கடி காகம் சத்தமிட்டு கொண்டே இருந்தால் வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிறத அர்த்தங்க. சில குறிப்புகளை முன்கூட்டியே அறியக்கூடிய திறன் காகத்திற்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். விருந்தினர்களுடைய வருகை, தெய்வ சக்திகளினுடைய நடமாட்டம், இறந்தவர்களினுடைய ஆத்மா குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உங்கள் வீட்டை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா உணவு வைத்த பிறகும் நீங்கள் துரத்தினாலும் கூட அந்த காகம் போகாமல் உங்களுடைய வீட்டில் சத்தமிட்டு கொண்டே இருக்குங்க. அதே மாதிரி வீட்டில் பூஜை ஏதும் செய்யாமல் சாம்பிராணி ஏதும் காட்டாமலேயே சில சமயங்களில் நறுமணம் வீசும். குறிப்பாக மல்லிகைப்பூ வாசம், சந்தன வாசம், பன்னீர் வாசம் போன்றவை வருங்க. இப்படி இருந்தால் வீட்டில் வந்து தெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிறது உறுதியாகும். மல்லிகைப்பூ வாசம் அப்படின்னதும் சிலர் வந்து பேய் நடமாட்டமாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் தீய சக்திகளினுடைய நடமாட்டம் வீட்டில் இருந்தால் நறுமணம் வராது. மனம் விரும்பத்தகாத துர்நாற்றம் போன்ற வாசம் மட்டுமே வருங்க. வீட்டில் சில இடங்களுக்கு சென்றால் திடீரென ஒரு குளுமையை உணர்வது, உங்களுடைய அருகில் யாரோ இருப்பது போன்ற உணர்வு, யாரோ தொடுவது போன்ற ஸ்பரிசம் ஆகியவற்றை தெய்வ சக்திகளின் நடமாட்டம் இருந்தால் மட்டுமே உணர முடியும். தீய சக்திகள் ஒருவேளை இருந்து உங்களை கடந்து சென்றால் உங்களை யாரோ தாக்குவது போல இருக்கும். வீட்டில் ஏற்றி வைக்கும் தீபத்தை வைத்தே கூட வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்தும் கொள்ளலாம். அதாவது சாதாரணமாக நீங்கள் ஏற்றி வைத்த தீபம் யாகம் வளர்த்து ஆவகனம் செய்து பெரிதாக சுடர்விட்டு எரிந்தா உங்களுடைய வீட்டில் தெய்வ சக்தி உள்ளது அப்படிங்கிறது அர்த்தம். தீபத்தினுடைய சுடர் வெள்ளை நிறத்திலோ சுடரை சுற்றி வெண்ணிற படலம் போன்று தெரிந்தாலோ தெய்வ சக்தி அங்கு உள்ளது என்பது உறுதி செய்து கொள்ளலாம். அதே போல காற்றே அடிக்காத போதும் கூட தீபச் சுடரானது வேகமாக அசைவது, படபடவென சத்தமிடுவது போல இருந்தால் தெய்வசக்தி உள்ளதை உறுதி செய்து கொள்ளலாம். அதே தீய சக்தி இருந்தால் ஏற்றும் தீபம் அணைந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா நிறைய வந்து வீட்டில் வந்து நடைபெற்று கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தெய்வ சக்திகள் இருக்கிறது அப்படின்னு நாம் உணர்வதற்கும் பல வழிகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வீட்டை பாதுகாப்பதற்காக குடும்பத்தையும் அல்லது சில முக்கிய உறுப்பினர்களையும் கவனித்துக் கொள்வதற்காக தெய்வம் அல்லது ஆவி வீட்டில் இருக்கும். புற மதத்திலையும் உலகினுடைய பல பகுதிகள்லையும் இருக்கக்கூடிய நாட்டுப்புற கதைகள்லையும் வீட்டு தெய்வம் இருப்பதற்கான நம்பிக்கை நிலவி வருதுங்க. தெய்வங்கள் தெய்வதைகள் எப்போதுமே நம்மை சுற்றியே இருப்பாங்க. அதே மாதிரி அவைகள் நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ததாஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லுவாங்களாம். இது மாதிரி சொன்னால் அப்படிங்கிறது அது அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதே மாதிரி வீடுகளில் வறுமை நீங்கவும் விரட்டவும், வறுமையை விரட்டி மகிழ்ச்சியை ஏற்படுத்தவும் நம்மால் எளிதாக முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு முன்பு தீய சக்தி இருக்கா, தெய்வ சக்தி இருக்கா, வீடுகளில் நிறைஞ்சிருக்கிறதா, எந்த சக்தி நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் சில அறிகுறிகளை வைத்து நாம் அறிந்து கொள்ளலாம். நம்மளுடைய வீட்டில் தெய்வங்களினுடைய நடமாட்டம் நம்மிடையே இருக்கிறத முன்னோர்கள் கணித்து சொல்லியிருக்காங்க. தெய்வ சக்தி இருக்கக்கூடிய வீட்டில் பள்ளிகள் சத்தம் போடும், பள்ளி சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். ஒருவேளை தெய்வ சக்தி இல்லை அப்படின்னாலும் பள்ளிகளினுடைய நடமாட்டம் இருந்தாலும் கூட அவைகள் சத்தம் போடாதுங்க. அதே மாதிரி பள்ளிகள் இருந்து சத்தம் போட்டாதான் தெய்வ சக்திகளாக கருத முடியும். இப்படி சத்தம் போடுவது தெய்வங்கள் நம்மை ஆசிர்வதிப்பதாக அர்த்தமா. அதே மாதிரி நிலைவாசல் பூஜை அறையில் இப்படியான சத்தம் கேட்கும். இதை வைத்தே கடவுள் நடமாட்டத்தை நாம் உணர முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பூஜை அறையில் வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா எப்பொழுதுமே வாசனை கிளப்பக்கூடிய பூக்கள், சந்தனம், ஜவ்வாது, பன்னீர், குங்குமம், சாம்பிராணி, எலுமிச்சை, வேப்பிலை போன்ற மங்கள பொருட்களினுடைய வாசனை வந்தாலும் வீட்டில் தெய்வசக்தி இருப்பதாக நம்பப்படுது. மல்லிகைப்பூ வாசத்தை வைத்து துர்சக்தி வந்துவிட்டதாக கருதுவாங்க. மல்லிகைப்பூ என்றில்ல, நறுமணம் எங்கு இருக்கிறதோ அங்கு தெய்வ சக்தி அதிகம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை இந்த அறிகுறிகள் எதுவுமே தென்படலை அப்படின்னாலும் கூட, அல்லது தெய்வசக்தி நடமாட்டம் வீட்டில் இருக்கிறதா இல்லையா என்பதை அறிய வேண்டும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு சென்று ஒரு எலுமிச்சம்பழத்தை அம்மனின் பாதத்தில் வைத்த பிறகு இந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்க. எலுமிச்சம்பழம் காய்ந்து விட்டால் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அழுகிடுச்சு அப்படின்னா எதிர்மறை ஆற்றல் இருப்பதாக உணர்ந்து கொள்ளலாம். அதே போல பள்ளிகள் சத்தமிடுவது மட்டும் கிடையாது, அது எந்த திசையில சத்தம் எழுப்புகிறது என்பதும் நமக்கு முக்கியம். உதாரணத்திற்கு நாம ஒரு விஷயத்தை பற்றி பேசி கொண்டிருக்கும் போது பள்ளிகள் சத்தம் எழுப்பினா அவை எந்த திசையில இருந்து சத்தம் எழுப்புகிறது என்பதை கவனித்து பார்க்கணும். அந்த திசையை வைத்தே அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா என்பதை உணர்த்தும் வகையில் இருக்கும்.
அதுபோல் வெளியில் செல்லும்போது பள்ளி சத்தம் எழுப்பினா நாம் செல்லும் காரியம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு அர்த்தமாகும். சில சமயங்களில் இரவு நேரங்களில் கூட பள்ளியினுடைய சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்குங்க. இவ்வாறாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்மளுடைய வீட்டில் அதிக அளவில் தெய்வ சக்தி இருப்பதாக அர்த்தம் கொள்ளப்படுகிறது. அதே மாதிரி இந்த மாதிரி வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா வீட்டில் கண்டிப்பாக தெய்வ நடமாட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான அறிகுறிகள் தென்படக்கூடிய பட்சத்தில் நாம் நம்மளுடைய வீட்டில் வந்து தெய்வ சக்தியினுடைய அறிகுறி இருக்கிறதாக நம்பலாம் அப்படின்னு ஆன்மீக ரீதியாகவும் புராணங்கள்லையும் சில சாஸ்திரங்களையும் இந்த மாதிரியான அறிகுறிகள் சொல்லப்பட்டிருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்களும் இதை பற்றி நிறைய கணித்தும் சொல்லியிருக்காங்க.